Hi Nanda, welcome. Thank you so much first like போட்டதுக்கு. தூங்க இல்லை பிரதர், தூங்கணும். நீங்க தூங்கலையா? தூக்கத்தை பத்தி பேசினாலே நம்மளுக்கு தூக்கம் தூக்கமா வருமே. ஏன் வரல? ஒண்ணு சோகமா இருந்தா தூக்கம் வராது. இல்ல ரொம்ப சந்தோஷமா இருந்தா தூக்கம் வராது. அதுவும் இல்லை இதுவும் இல்லைன்னா ஒரே பரபரப்பா இருந்தாலும் தூக்கம் வராது. இந்த மூணு லிஸ்ட்ல நீங்க எந்த லிஸ்ட்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. வாங்க நிஞ்சா. ஹாய். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. நினைச்சேன். நல்லா இருக்கேன்ப்பா. ஷரீக், ஷரீக் தானே கரெக்டா? வாங்க ஏழையின் சிரிப்பில் பிரதர், வணக்கம். வாங்க. வாங்க மோகன் பிரதர், வணக்கம். சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஷரீக் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சீனா. நான் என்ன சாம்பார் சாப்பிட்டேன். என்னோட ஃபேவரட் சாம்பார். சாம்பார் மீன் வறுவல். காணாங்கத்தை மீன். காணாங்கத்தை தான் சாப்பிட்டேன் பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்காங்க சீனா. அவங்க இங்க இல்லை, இப்பதான் வெளியில போனாங்க. அவ ஒரே அமக்கலம் பண்ணிட்டா, வெளியில கூட்டிட்டு போயே ஆகணும்னுட்டு. ஸோ வணக்கம் ஸ்ரீ விநாயகா பிரதர், வணக்கம். கார்த்தி ஹாய்.
எங்க இருக்கீங்க தம்பி நீங்க? ராம்கி ஹாய். சொல்றேன் சீனா, கண்டிப்பா நான் சொல்றேன். ஜெகா ஹாய் ஜெகன். ஹலோ. ஹாய் சரண், நல்லா இருக்கேன்ப்பா. ஓ, நீங்க துபாய் தானா? சரி, ஓகே. காதல் மாயை, ஆஹா, என்னது அது பேரு? ஜெயபிரகாஷ் ஹாய்ப்பா. விஜயகுமார் ஹலோ. தாலாட்டு எனக்கு தெரியாது தம்பி, நீ பாடிக்கப்பா தனியா போயிட்டு. நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன். Good night Shanmugam, good night. சாப்பிட்டேங்க அரவிந்த், நீங்க? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க? ரகுநாத் பி டீம் ஹாய், சாப்பிட்டாச்சா? Thank you Naveen. சாப்பிட்டேன் சீனா, நீ என்ன சாப்பிட்ட?